இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த கிரேப் சில்க் வந்து டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த துணி வந்து நழுவும், அதுக்காண்டி அதை வந்து ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லித்தரேன். இது வந்து பிகினர்ஸ், அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. அதை வந்து நான் எவ்வளோ ஈஸியாக வந்து தைச்சிட்டு உங்களுக்கு வந்து பட்டி வந்து பிசுறு தெரியாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ வாங்க, இதுக்கு வந்து டாட் வந்து முதல்ல எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி நான் ஓட்டுறது வந்து இந்த மாதிரி பாருங்கள், அந்த குறுக்கை வந்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓட்டியிருக்கேன். இப்போ இந்த டாட் வந்து கிரேப் சில்க்ஸில் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்க முடியாது. நீங்கள் இந்த சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கீங்க பாருங்கள், அந்த சென்டர்லேருந்து கரெக்டாக ஒரு தையல் வந்து அதில் வந்து போட்டுக்கிறோங்க. நேராக நான் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக பாயிண்ட்டை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கிறோங்க. அதை அப்படியே தைச்சி திரும்ப இன்னொரு தையல் அப்படியே வெளியில் எடுத்துருங்க. இப்போ இதில் வந்து சென்ட்ரு கரெக்டாக இதில் வந்து சென்ட்ரு நம்ம எந்த லென்த்துக்கு வந்து நம்ம டாட் பிடிக்கிறோமோ அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து இப்போ ஈஸியாக வந்து நமக்கு வந்து அதில் வந்து ஓட்டியாச்சு பாருங்கள். ஒரு நேரம் வந்து கோடு போட்டாச்சு. இது ஆல்ரெடி நான் இதுக்கு வந்து சுற்றி ஓட்டும் போதே இதில் வந்து நான் தையலுக்கு வந்து ஒரு இது ஓட்டியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக அந்த பாயிண்ட் வந்து செட் பண்ணிக்கிறேங்க. இந்த சென்ட்ரு கோடு இதில் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வந்து கரெக்டாக துணி வந்து நீட்டாக ஒட்டியிருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு cup size வரணும். இப்போ அடுத்தது வந்து இந்த பாயிண்ட்டு, இதை வந்து கரெக்டாக சென்ட்ரு இந்த இருக்குல்ல, இதை வந்து ரெண்டையும் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. அந்த கோடு போட்டிருக்கோம்ல, அதாவது தையல் ஓட்டியிருக்கோம் பாருங்கள், அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. அந்த லென்த்துக்கு வந்து அப்படியே வந்து தையல் போட்டுருங்க. இதில் ஆல்ரெடி நம்ம வந்து பாருங்கள், இதில் வந்து நான் குறுக்க வந்து தைக்கும் போதே தையல் வந்து போட்டிருக்கேன். அது வந்து அது நமக்கு வந்து இந்த கோடு வந்து கரெக்டாக செட் ஆயிரும் இந்த தையல் அந்த லென்த்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பாயிண்ட் வந்து கிரேப் சில்க்ஸில் வந்து எவ்வளோ நீட்டாக பிடிபட்டுருக்கு பாருங்கள். துணி வந்து கரெக்டாக துணி வந்து பிடிபடணும், அதுக்காண்டி இந்த மாதிரி வந்து நான் பிடிச்சிருக்கேன். இப்போ அடுத்ததில் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ இந்த பக்கத்துலேயும் இந்த இருக்குது பாருங்கள் சென்ட்ரு, இதில் வந்து நேர் கோடு சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. அப்படியே வந்து நம்ம கட் பண்ணக்கூடாது, அப்படியே இன்னொரு தையல் அது மேலே வந்து ஓட்டிடணும். இந்த மாதிரி வந்து பூனம் சாரி, கிரேப் சில்க்ஸு, நழுவுற துணி எந்தெந்த துணி வருதோ அதுக்கு பூராத்துக்குமே நீங்கள் வந்து அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். பாயிண்ட் வந்து நீட்டாக வரும், அதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஓட்டுறது. இதில் வந்து நான் வந்து ஓட்டலை, அதாவது இது வந்து நேர் வந்து ஓட்டலை, அதனால இதுலேயும் கரெக்டாக வந்து நேர் ஓட்டிக்கிறங்க. ஒரு தையல் அந்த லென்த்து எவ்வளோ இருக்கோ அந்த லென்த் அப்படியே வந்து ஓட்டிக்கிறங்க.
தையல் மேலே அப்படியே வந்து திருப்பிடுங்க. இப்போ துணி பாருங்கள், கரெக்டாக இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு கரெக்டாக போட்டாச்சு. இப்போ வந்து டாட்டுக்கு வந்து இதை வந்து கரெக்டாக சென்டர் வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இதை வந்து கரெக்டாக திருப்பிக்கிறங்க அளவு பார்த்துட்டு. இது ஏன்னா வந்து துணி பிடிப்படாதவங்களுக்காண்டி நான் இது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் நீட்டாக. இப்போ இந்த தையல் வந்து இதில் வந்து ரெண்டு தையல் ஓட்டிக்கிறங்க, இதில் வந்து ஒரு தையல் ஓட்டிக்கிறங்க. அதை வந்து அப்படியே திருப்பிடுங்க. அந்த நேரை பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கோடு வந்து கரெக்டாக அதை வந்து செட் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை வந்து இதை ப்ரெஸ் பண்ணி அமுக்குனீங்கன்னா அதில் வந்து மூணாவது டாட்டுக்கான பாயிண்ட் வந்து கிடைக்கும். இப்போ ஈஸியாக cup size பாருங்கள், நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல், அதாவது துணி வந்து புடிப்பட்டுருக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து. இப்போ ரெண்டு cup சைஸும் பாருங்கள் நீட்டாக வந்திருக்கு. சின்ன ப்ளவுஸாக இருந்தாலும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பட்டியை வந்து இதுக்கு வந்து நான் இதை வந்து தச்சு காமிக்கிறேன். டாட் பாயிண்ட் வந்து பிடிச்சாச்சு. இப்போ பட்டியை வந்து உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து துணி வந்து ரெண்டு துணியும் தனித்தனியாக தச்சு எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி துணியை வந்து விரிச்சுக்கிறேங்க. நான் பட்டி ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த பீஸை வந்து இது கீழே வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கீழே வச்சுக்கிறோங்க. பட்டி வந்து 2-3 விதமாக ஜாயின் பண்ணலாம். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்லித்தரேன். இதை ப்ரெஸ் பண்ணி இதை வந்து அமுக்கிக்கிறேங்க. இப்போ இதை விரிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த சேஃப் வந்து இந்த மாதிரி வரும். இதை வந்து கரெக்டாக வந்து உள்ளர வந்து உருட்டிக்கிறோங்க நல்லா நீட்டாக. இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த துணியை வந்து கரெக்டாக இந்த லாஸ்ட் வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ரோல் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த துணியை வந்து கரெக்டாக பிரிங்க. பிரித்து இந்த மாதிரி வெளியில் ஃபுல்லாக எல்லாத்தையும் தள்ளிடுங்க. தள்ளிட்டு எடுங்க. எடுத்திங்கன்னா பூரா நீட்டாக வெளியில் வந்துடும் பாருங்கள். இப்போ நீட்டாக நமக்கு வந்து பிசுறு இல்லாமல் இந்த பாருங்கள், இதை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பிசுறு இல்லாமல் நீட்டாக வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கரெக்டாக இன்னொரு பட்டியும் வந்து ஓட்டிடுவோம். இப்போ உங்களுக்கு வந்து டாட் வந்து பிடிக்கிறது நான் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி இதில் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா துணி வந்து பிடிபடாது. அதுக்காண்டி இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா துணி வந்து பிடிபட்டுரும். தையல் போட்டுட்டு பிடிச்சிங்கன்னா அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி இதையும் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இருக்கிற சென்டர் அதை வந்து அமுக்கிக்கிறங்க. அதை அப்படியே கரெக்டாக பாஸ் ஷேப்பில்.
இதை வந்து அப்படியே விரிச்சுக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக சுற்றுங்க சின்னதாக, அப்போ தான் ரோல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். பண்ணிவிட்டு இந்த இருக்கிற இந்த பீஸு இதை வந்து கரெக்டாக ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. நம்ம தையல் போட்டதை வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக இந்த ரெண்டு கிளாத்தையும் விரிச்சிட்டு இதை வந்து நல்லா ஃபுல்லாக வந்து உள்ளார வந்து தள்ளிடுங்க. இந்த மாதிரி எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். cup சைஸும் நீட்டாக வந்திருக்கு. பட்டியும் வந்து பிசுறு இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நேராக வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ நான் ரெண்டு பட்டியும் வந்து உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன்.
சந்தைக்கு போகிற
இப்போ இதில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து cup size வந்து நீட்டாக ரெண்டு cup சைஸும் கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டியும் வந்து நீட்டாக இந்த பாருங்கள், பட்டியும் வந்து சுருக்கம் இல்லை, அதாவது பிசுறு இல்லாமல் ஓவர்லாக் தேவையில்ல, எப்படி அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து இந்த cup size வந்து பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.